வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். விஜய்யின் அரசியல் வருகை, ஸ்டாலினிடம் நேரடியாக கேட்ட கேள்வி, முதல்வர் கொடுத்த ரியாக்ஷன், திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய்யின் வருகை, அரசியல் வருகை குறித்து முதல்வர் ஸ்டாலின் பேசிய கருத்துக்கள் அனைவரையும் திரும்பி பார்க்க வைத்துள்ளது. தவெக மற்றும் விஜய் தொடர்பாக எந்த கருத்தையும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை என்று கூறிய ஸ்டாலின், பேச்சை குறைத்து செயலில் நமது திறமையை காட்ட வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார். 2030இல் தமிழ்நாட்டின் பொருளாதாரத்தில் ஒரு டிரில்லியன் அமெரிக்கா டாலராக உயர்த்த வேண்டும் என்ற இலக்கு வைத்து முதல்வர் ஸ்டாலின் தலைமையிலான தமிழக அரசு பணியாற்றி வருகிறது. இதற்காக தொழில்துறையில் முதலீடுகளை ஈர்க்க கடுமையான முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறது. அதற்கேற்ப முதலீட்டாளர் மாநாடு, முதலீட்டாளர்களுடன் சந்திப்பு என்று நடத்தி வருகின்றன. அந்த வகையில் புதிய முதலீடுகளை ஈர்ப்பதற்காக முதல்வர் ஸ்டாலின் இன்று காலை ஐரோப்பிய பயணத்தை தொடங்கி உள்ளார். அதற்கு முன்பாக சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்து முதல்வர் ஸ்டாலின் பேசுகையில், ஒரு வாரம் பயணமாக ஜெர்மனி மற்றும் இங்கிலாந்து நாடுகளுக்கு பயணம் மேற்கொள்கிறேன். திராவிட மாடல் ஆட்சியில் இதுவரை ரூபாய் 10.62 லட்சம் கோடியில் முதலீடுகள் ஈர்க்கப்பட்டு 929 புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகியுள்ளன. இதன் மூலம் 32.8 லட்சம் பேருக்கு வேலைவாய்ப்பு உறுதி செய்யப்பட்டுள்ளது. வாய்ப்புகளை உருவாக்கும் மாநிலமாக தமிழ்நாடு திகழ்கிறது என்றும் தெரிவித்தார். பின் ஸ்டாலினிடம் சி ஓட்டர் கருத்துக்கணிப்பு மற்றும் புதிய கட்சிகள் கூட்டணியில் இணைவது குறித்து கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு ஸ்டாலின், புதிய கட்சிகள் திமுக கூட்டணிக்கு வருகிறதோ இல்லையோ, புதிய வாக்காளர்கள் வருகின்றனர். அதேபோல் கருத்து கணிப்புகள் என்ன சொன்னாலும் அதையெல்லாம் மிஞ்சி திமுக வெற்றி பெறும் என்றும் கூறினார். இதைத் தொடர்ந்து விஜய்யின் அரசியல் வருகை குறித்து கேள்வி எழுப்பப்பட்டது. இதற்கு முதல்வர் ஸ்டாலின், விஜய் அரசியல் வருகை குறித்து எந்த கருத்தும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நான் அதிகம் பேச மாட்டேன். இதற்கு பேச வேண்டிய அவசியம் இல்லை. பேச்சை குறைத்து செயலில் நமது திறமையை காட்ட வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார். விஜய் குறித்து கேள்வி எழுந்த போதும் ஸ்டாலின் கொஞ்சம் கடுமையாக பதில் அளித்தார். நேற்று வெளியான சி ஓட்டர் கருத்துக்கணிப்பில் விஜய்யின் அரசியல் வருகை திமுக கூட்டணிக்கு எதிரான வாக்குகளை பிரிக்கும் என்றும் கூறியிருந்தது. அதனால் திமுக கூட்டணிக்கு சாதகமாக ஏற்பட்டுள்ளதாக கணிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் விஜயின் வருகை தொடர்பாக ஸ்டாலின் கருத்து சொல்லாமல் தவிர்த்திருப்பது அனைவரையும் திரும்பி பார்க்க வைத்துள்ளது. இந்த ஒரு தகவல் தற்போது அரசியல் வட்டாரங்கள் பேசும் பொருளாக இருக்கிறது. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.